ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17 ஆகஸ்ட் 2024, ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, திரையோதசி திதி 56 நாழிகை உள்ளது. இன்றைய தினம் ஸ்ராத்தம் செய்யத்தக்கதான நாள் அல்ல. ஏனென்றால் சூன்ய திதி என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் இன்றைய தினம் ஸ்ராத்தம் செய்வதற்கல்ல, பூஜை புனஸ்காரங்கள் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் பூராட நட்சத்திரம் 11 நாழிகை 26 வினாடிகை வியாப்தி உள்ளதால் காலை 10 மணி 34 மணித்துளிகள் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிரீத்தி என்ற யோகம் 10 நாழிகை 39 வினாடிகை வியாபித்துள்ளது. கௌளவ என்ற கரணம் 28 நாழிகை 11 வினாடிகை அமைந்துள்ளது. தியாஜ்யமானது 30 நாழிகை 36 வினாடிகை வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் ஸ்திரவாரத்தின் பிரதோஷ தினமாக முக்கியமாக அனுஷ்டிக்க வேண்டும். சாயங்காலத்தில் சிவாராதனை, சிவ தரிசனம் முதலியதுகள் செய்து நாம் அனைவரும் பரமேஸ்வரனின் பரமானுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படி இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஆவணி மாதத்தின் முதல் தினமாகவும் ஆவணி மாதத்தின் மாசப்பிறப்பாக அமைந்துள்ளதால் விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பதாக அமைந்துள்ளது. கிருதயுகாந்தம், கிருதயுகாதி என்று ஒரு தினமும் கிருதயுகத்தின் அந்திம தினமாக, அதாவது கடைசி தினமாகவும் இன்றைய தினத்தை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ஆகையால் இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதால் தர்ப்பணங்கள், பூஜை, ஆராதனைகள் பிதற்களுக்கு செய்து நித்திய ஆராத்தியமான பஞ்சாயதன பூஜைகள் செய்து சாயங்காலத்தில் பிரதோஷ பூஜை செய்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாக கடவோமாக. வணக்கம்.